அனைவருக்கும் வணக்கம். இது அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் அக்யூபங்சரிஸ்ட் குண்டிகான ராதாகிருஷ்ண பட். நம்ம அன்றாட வாழ்க்கையில பல்வேறு விதமான நிகழ்வுகளை நம்ம வந்து எதிர்கொண்டு அதை வந்து ஒரு தீர்க்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து எல்லாருக்குமே இருக்கு. உதாரணமா சொல்ல போனோம்னா, ஒரு சில பேருக்கு வந்து நல்ல வரன் வந்து அமையல, ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுல வந்து லேட் ஆகிக்கிட்டே இருக்கு, ஒரு சில பேருக்கு வந்து வீட்டுல வந்து கணவன் மனைவிக்குள்ள அன்றாடம் வந்து பொழுது வந்தா பொழுது போனா ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் பிரச்சனை வந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில வீடுகள்ல குழந்தை பாக்கியம் வந்து இல்லை. ஒரு சில பேர் பெரிய கடன் தொல்லையில மாட்டிக்கிட்டு அதை எப்படி கட்டுறது, அது எப்ப சரியாகுங்கிற ஒரு கேள்வியோட இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து பல்வேறு விதமான தோஷங்களால பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வை வந்து தேடுறாங்க. இதுக்கு வந்து ஒரு அற்புதமான தீர்வு ஸ்வயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தின் மூலமாக ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இது வர்ற ஜூலை மாசம் 5ஆம் தேதி சேலத்துல உள்ள தொங்கும் பூங்கா திருமண மண்டபத்துல ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த நிகழ்வுல ஹோமத்துல பங்கேற்கிறவங்க அவங்களோட பேரை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு உண்டான அந்த மொபைல் நம்பர் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஹோமத்துல பங்கேற்கிறவங்களுக்கு ஜோதிட ஆலோசனையும் வழங்கப்படும். இது போன்ற ஹோமங்கள் வந்து ரொம்ப அரிதாதான் நடத்தப்பட்டு வருது. காரணம், இதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய வந்து பொருட்செலவும் மிகப்பெரிய ஒரு உழைப்பும் வந்து தேவைப்படுது. இது ஒரு தனிப்பட்ட நபரா வந்து பண்ணும்போது நிறைய பேரால வந்து இதற்குண்டான செலவுகள் வந்து பண்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால இது வந்து ஒரு சமுதாயத்தின் மூலமாக நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி பண்ணும்போது ஒரு ஹோமத்துல பங்கேற்று அதற்குண்டான முழு பலன்களை வந்து பெறதுக்குண்டான இந்த ஒரு நல்ல வாய்ப்பு இது. ஐயா அவங்க வந்து வெவ்வேறு ஊர்களில் இது போன்ற சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. இந்த தடவை வந்து சேலத்துல இருக்கவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அதனால இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணணுங்கிறது என்னோட விருப்பமா இருக்கு. இது போன்ற ஒரு வாய்ப்பை நம்ம எல்லாருக்கும் கொடுத்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கிய எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.